வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல்வேறு சட்ட சிக்கல்களில் மாகாண சபை தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவித்தல். மஹிந்தவின் மைத்துனர் பிணையில் விடுதலை. உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. ரணிலின் தீர்மானத்திற்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு. இசாரா செவ்வந்தியின் தாயாரின் இறுதிச் சடங்கு இன்று. வீட்டை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு. உக்ரைனுடனான போர் ரஷ்யாவுக்கு ஐம்பது நாள் கெடு, ட்ரம்ப் எச்சரிக்கை. அனுர அரசை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கு இறங்குவார்கள், திசா அத்தநாயக்க எச்சரிக்கை. திறந்து வைக்கப்பட்ட சிவபூமி திருவாசக அரங்கம் மண்டபம். தொடர்வன விரிவான செய்திகள். பல்வேறு சட்ட சிக்கல்கள் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடத்த சிறிது காலம் எடுக்கும் என்றும் தேர்தல் ஆணையகம் மாகாண சபை தேர்தலை நடத்த இன்னும் தயாராக இல்லை என்றும் ஆணையகத்தின் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முன்பு பல புதிய சட்டங்கள் பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்படுவது மிகவும் அவசியம். அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படும் வரை தேர்தலை நடத்துவது சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பழைய முறையின் கீழ் வாக்களிப்புக்கு ஏற்பாடு செய்யும் வகையில் சட்டம் திருத்தப்பட வேண்டும், இல்லையென்றால் எல்லை நிர்ணயம் தேவைக்கேற்ப செயற்பட வேண்டும் என்றும் கூறினார். பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான தனிநபர் மசோதாவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்கவை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் நிஷாந்த விக்ரமசிங்க கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் தனிஷா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளிலும் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது அரச வைத்தியசாலைகளில் வெற்றிடமாக உள்ள தாதியர் அலுவலர்களை நியமிப்பதற்கு வசதியாக வெள்ளிக்கிழமை இரண்டு வர்த்தமானி அறிவிப்புகள் வெளியிடப்பட உள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் மருத்துவர் நளிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் காப்போதோ உயர்தர பரீட்சை எழுதிய இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது மாணவர்களையும் தாதிய பட்டப்படிப்பை முடித்த எண்ணூற்று ஐம்பது பேரையும் செவிலியர்களாக நியமித்து பயிற்சி அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போது தாதிய ஊழியர்கள் பற்றாக்குறையை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். வடக்கு மாகாணத்தில் மட்டும் முப்பத்து மூன்று கிராமப்புற மருத்துவமனைகளில் ஒரு செவிலியர் கூட இல்லை என்று அமைச்சர் கூறினார். இதை நிவர்த்தி செய்யும் வகையில் இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய தகுதியுள்ளவர்களிலிருந்து இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பது மாணவர்கள் செவிலியர்களை பணியமர்த்துவதற்கான வர்த்தமானி அறிவிப்பை ஜூலை பதினெட்டு அன்று வெளியிடுவோம். இந்த நபர்கள் செவிலியர் பயிற்சி திட்டங்களுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு கிடைக்கும் என்று அவர் விளக்கினார். மேலதிகமாக முன்னர் செவிலியர் பட்டங்களை பெற்ற எண்ணூற்று ஐம்பது பட்டதாரிகளை பொது சேவையில் சேர்ப்போம். இதற்காக ஒரே நாளில் தனி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அவர் மேலும் கூறினார். அதன்படி புதியவர்களுக்கான பயிற்சியை தொடங்குவதற்கும் தகுதியான பட்டதாரிகளை தாதிய பணியாளர்களில் சேர்ப்பதற்கும் சுகாதார அமைச்சகம் இரட்டை ஆட்சேர்ப்பு இயக்கத்தை தொடரும் என்று அவர் தெரிவித்தார்.
ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அனைத்து எதிர்க்கட்சிகளையும் இணைக்க முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe எடுத்த நடவடிக்கைக்கு பல கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
பேருவளை மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி திசைகாட்டியுடன் இணைந்ததே இதற்கு காரணம். நேற்று மாலை முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை அவரது அலுவலகத்தில் சந்தித்த போது இந்த கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அதிருப்தி தெரிவித்து வரும் கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளை இணைக்க எடுத்த நடவடிக்கையால் தங்கள் கட்சிகளும் பெரும் அசௌகரியத்தில் உள்ளதாக கூறியுள்ளனர். மத்திய கலாச்சார நிதியத்தில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்க அமைச்சரவை துணைக்குழு நியமிக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மிகவும் கீழ்ப்படிந்து விட்டதாக கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவர் Ranil Wickremesinghe விடம் நேரடியாக கூறியுள்ளார்.
போலீசாரால் தேடப்பட்டு வரும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயாரின் இறுதிச் சடங்கு இன்றைய தினம் நடைபெறவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இஷாரா செவ்வந்தி என்ற பெண் போலீசாரால் தேடப்பட்டு வருகின்றார். இந்த கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டின் பேரில் இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் ஆகிய இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இஷாரா செவ்வந்தியின் தாயார் மாரடைப்பு காரணமாக வெலிக்கடை சிறைச்சாலையினுள் உயிரிழந்துள்ளார். பின்னர் இஷாரா செவ்வந்தியின் தாயாரின் சடலம் கந்தானை கட்டுவெல்லேகம பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியைச் சுற்றி போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
உக்ரைனுடனான போரை ஐம்பது நாட்களில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தொடர்பில் பத்திரிகையாளர்களிடம் கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் போர் நடத்தை ஏமாற்றம் அளிக்கின்றது. இந்த நிலையில் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு புடின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும். நாங்கள் இரண்டாம் கட்ட வரிகளை விதிக்க திட்டமிட்டு வருகின்றோம். மேலும் எங்களுடன் இந்த ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்துக்கு எதிரான அவரின் குரலை அடக்குவதற்குமே அரசாங்கம் மத்திய கலாச்சார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து விசாரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய அமைப்பாளர் திச அத்தநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மத்திய கலாச்சார நிதியத்தில் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபது காலப்பகுதியில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து அரசாங்கம் அது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்கம் தெரிவிக்கும் இந்த காலப்பகுதியில் சஜித் பிரேமதாச அமைச்சராக இருந்தபோது அவருக்கு கீழே மத்திய கலாச்சார நிதியம் இருந்து வந்தது. மத்திய கலாச்சார நிதியத்தில் மோசடி இடம்பெற்றுள்ளதாக கடந்த காலங்களிலும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் நடத்தி குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்ட போதும் அதனை உறுதிப்படுத்த முடியாமல் போனது. அதேபோன்று கோப் குழுவிடமும் இது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அப்போதும் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாமல் போனது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்ற போதும் அதிலும் எந்த பெறுபேறும் கிடைக்கவில்லை. எனவே அரசாங்கம் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக மத்திய கலாச்சார நிதியம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்கு முன்னர் மக்கள் எதிர்கொண்டுள்ள நெருக்கடிகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரசாங்கத்தை விரட்டியடிக்க மக்கள் வீதிக்கிறங்குவார்கள் என்றார்.
சிவபூமி திருவாசக அரங்க மண்டபம் யாழ் நாவற்குழி திருவாசக அரண்மனை வளாகத்தில் நேற்றைய தினம் மாலை திறந்து வைக்கப்பட்டது.
வைத்திய கலாநிதி சண்முகநாதன் அருந்ததி தம்பதிகளின் நினைவாக வைத்திய நிபுணர் மனோமோகன் சிவகௌரி தம்பதிகளால் நிறுவப்பெற்ற இந்த அரங்கம் சிவபூமி அறக்கட்டளையின் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் தலைமையில் வைத்திய நிபுணர் மனோமோகன் தம்பதிகளால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சட்குணராஜா ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சிவபூமி திருவாசக அரங்க மண்டப திறப்பு விழா மலரும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.